Hello viewers, வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நேத்திரன் அப்படின்ற ஒரு சீரியல் நடிகர் இறந்து போயிருக்காரு. அவருடைய உண்மையான பெயர் யுவன்ராஜ் நேத்திரன். இவர் 6 வயசுலேயே நடிக்க வந்துட்டார். ராகவேந்திரா, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த ராகவேந்திரா படத்தில் சின்ன வயசில் நடிச்சிருக்காரு. அப்போ 6 வயசு அவருக்கு. இந்த 6 வயசு நடிகர் அதுக்கப்புறம் நடிப்பு துறையில் ஈடுபாடு ஏற்படவும் வளர்ந்த ஆளான பிறகு அவர் வந்து நடிக்க முயற்சி பண்ணியிருக்காரு. அப்போ நடிக்க முயற்சி பண்ணும்போது நிறைய கதாபாத்திரங்கள், கதாநாயகனை நடிக்கலாம் வாய்ப்பு தேடி வரும்பொழுது அப்போ சின்ன சின்ன வேடங்கள் தான் கிடச்சிருக்கு. அதில் அப்படியே நடிச்சிருந்திருக்காரு. ஆனாலும் அவர் கதாநாயகனாக நடிக்க வாய்ப்புகள் கிடைக்கல. அதனால் அவர் மனம் தளராமல் சீரியல் பக்கம் திரும்பியிருக்கார். அதாவது தொலைக்காட்சி தொடர்கள், டிவி சீரியல் பக்கம் திரும்பும்பொழுது அப்போது மருதாணி அப்படின்ற ஒரு சீரியலில் அவருக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதன் மூலமாக அவர் நடிக்க ஆரம்பித்து சீரியல்கள் அப்படியே கொஞ்சம் படிப்படியாக நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதில் ஓரளவுக்கு வருமானம் ஏற்பட்டு நல்லபடியாக நடித்து வரும்பொழுது தொடர்ச்சியாக நிறைய சீரியல்கள் இப்போ நடிச்சிட்டு வராரு. அதில் குறிப்பாக இந்த சீரியல், குறிப்பாக பொன்னி அப்படின்ற சீரியல்லையும் அவர் நடிச்சிட்ருக்காரு. வேறு சில சீரியல்களும் நடித்து வந்திருக்காரு. அவர் திருமணமும் ஆயிடுச்சு. அவங்க மனைவி பேர் தீபா. அவங்களும் சீரியலில் தான் நடிக்கிறாங்க. அவருக்கு 2 மகள்கள் இருக்கிறாங்க. 25 வருஷமாக டிவி சீரியலில் நடித்து பேர் புகழ் பணத்தை சம்பாதிச்ச நேத்ரன் தன்னுடைய 47வது வயசில் இப்போ இறந்துருக்காரு. இந்த வயசு அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்னும் காலங்கள் வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அதுவும் தான் நமக்கு நினைக்க தோணும். ஆனாலும் மரணம்ன்றது இயற்கை. எந்த வகையில் வேணாலும் மரணம் வரலாம். இப்போ செயற்கையாக வரக்கூடிய மரணங்கள்னு சொல்லக்கூடியது விபத்துனால இதெல்லாம் வந்தால் கூட இதற்கும் ஒரு இயற்கை காரணங்கள் தான் இருக்குது. இறப்பு என்பது நமக்கு பிறக்கும் பொழுதே நிச்சயிக்கப்பட்ட ஒன்று, இதுதான் உண்மை. அந்த வகையில் பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கை எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போது இறந்துட்டாங்க, அவங்கள பற்றி பேசுகிறோம், அவங்களுடைய நினைவுகளை பற்றி பேசுகிறோம், அவங்க வாழ்ந்த வாழ்க்கை முறையை பற்றி பேசுகிறோம், அவங்க நம்ம கூட செலவிட்ட நேரங்களை பற்றி பேசுகிறோம், அருமை பெருமை புகழ் எல்லாத்த பற்றியும் பேசுகிறோம். அப்படிலாம் இருந்தாலும் கூட அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை வெறும் சொத்து பத்து அல்ல. காரு, பங்களா, பணம், காசு, ஒரு படோடாபமான வாழ்க்கை, அப்புறம் பிரம்மாண்டமாக செலவு செய்தல், இதெல்லாம் மட்டும்தான் வாழ்க்கையா? இல்லை, அதெல்லாம் வாழ்க்கை இல்லை. அப்படி பார்த்தோம்னா நிறைய பேர் பெரிய செல்வந்தர்களாக இருந்திருக்காங்க, ஒன்றுமில்லாமலாம் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்ப வறுமை நிலையில் இருந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் கூட இறக்குறாங்க பல காரணங்களாக. அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம நேத்திரன் வந்து இந்த 25 ஆண்டுகளாக அவர் இந்த திரைத்துறையில், சினிமா துறை மற்றும் தொலைக்காட்சி துறையில் டிவி சீரியல் மூலமாக அவர் சேர்த்த சொத்து அப்படின்னு பார்த்தோம்னா அவர் மனைவியும் சேர்ந்து தான் சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த வகையில் ஒரு 10 கோடி ரூபாய் வரைக்கும் அவருக்கு தொகையாக, பணத்தொகையாகவே சொத்து இருந்திருக்கு. அது தவிர சில இடங்கள், வீடுகள் வாங்கி போட்டிருக்கிறதா கூட ஒரு தகவல் வருது, செய்தி இருக்குது. இது எந்த அளவுக்கு முழுமையான உண்மையா அப்படின்றது தெரியல. ஏன்னா எல்லாமே செய்திகள் தான். நாம் வந்து அவங்கக்கிட்ட போய் நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்படி இதில் வந்து பதிவு பண்ண முடியாது. நமக்கு அவங்க பழக்கமும் இல்லை. ஆனால் செய்திகள் தான் இது. வந்து நான் எதுக்காக இந்த செய்திகள் சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு மனிதன் இறந்த பிறகு அவங்க ஐயோ அவங்களுக்கு அப்புறம் அவங்க குடும்பம் என்ன ஆகும் அப்படின்றது கேள்வி இருக்குது. அந்த கேள்விகளுக்கான விடை தான் இது. ஏன்னா ஓரளவுக்கு காசு பணம் இருந்ததுன்னா அந்த குடும்பம் வந்து சமாளிச்சுக்கும். அது கூட இல்லாத நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு தான் உதவிகள் தேவை. அவங்கள பற்றி தான் வருத்தங்கள் அதிகமாக இருக்கும். மற்றபடி ஒருத்தர் இறந்தாங்கன்னா அதுவே கூடுதல் வருத்தம் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ இந்த வகையில் பார்க்கும்போது இப்போ இந்த மரணத்தை நாம் எப்படி எதிர்கொள்வது அப்படின்றது, அப்புறம் இந்த இவருக்கு வந்த நோய் என்ன, எதனால் இறந்தாருன்னா அப்புறம் நோய் தான். இப்போ அவருக்கு வந்து புற்றுநோய் அப்படின்னு சொல்லப்படுது, கேன்சர் அப்படின்றது சொல்லப்படுது. அது கூட நிறைய காலங்களுக்கு முன்னாடி தெரியல. இந்த புற்றுநோய் கூட சிகிச்சை வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி தான் எடுத்திருக்காரு. அப்போ இப்போ இந்த 6 மாத காலங்கள் தான் இவர் வந்து இந்த புற்றுநோய் சிகிச்சையில் இருந்திருக்காரு. இவருக்கு அந்த கீமோ தெரப்பி அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அதான் சொல்லுவாங்களே இது லேசர் சிகிச்சை அது கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த கதிர்வீச்சு சிகிச்சை கொடுக்கறது இந்த கேன்சருக்கு ஒரு நடைமுறையாக இருக்குது. இந்த அலோபதி மருத்துவ முறையில் அது இருக்குது. அப்படி இருந்தாலும் இந்த அலோபதி மருத்துவமனையில் முறையில் அது கொடுத்தால் கூட ஆனால் அவங்க வேகமாக அதில் வெகு சிலர் மட்டும்தான் அதில் குணமடைஞ்சு வந்துடுறாங்க. அது கூட ஏன்னா அந்த கண்டுபிடிக்கப்பட்டு மிக விரைவில் கண்டுபிடிக்கப்பட்டு அவங்க உரிய மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிட்டாங்கன்னா அதற்கான உணவு முறை, உடற்பயிற்சி, தன்னம்பிக்கை அவங்க வளர்த்துக்கிறது, இதெல்லாம் மேம்படுத்திக்க மேம்படுத்திக்க இந்த நோய் கூறு குறைஞ்சி அவங்க வந்து முற்றிலுமாக குணமடைஞ்சவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் கண்டறியறது தாமதப்பட்டு அதுக்கப்புறம் மருத்துவ சிகிச்சை எவ்வளோ எடுத்தாலும் தோல்வியை சந்திக்கிறவங்களும் இருக்கிறாங்கன்றதான் இங்கே பார்க்க முடியுது. அப்போ அந்த வகையில் இப்போ இதுக்கு மிக நீண்ட காலம் முன்னாடியே சில மருத்துவர்கள் இதுக்கான நல்ல அறிவுரைகள் சொல்லியிருக்கிறாங்க இந்த புற்றுநோய் சிகிச்சைக்கு. அது என்னென்னா, எனக்கு தெரிஞ்ச வகையில் மருத்துவர் தெய்வநாயகம் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இப்போ உயிரோடு இல்லை. ஆனால் மிக அற்புதமான மனிதர், நல்ல சிறப்பான மருத்துவர், நல்ல மனிதநேய மிக்கவர் அவர். அவர் வந்து மருத்துவங்கள் சிகிச்சைகள்லாம் கொடுத்துருக்காரு. அவர் லண்டனில் படித்தவர் தான். லண்டனில் மருத்துவம் FRCS முடித்தவர். அங்கேயே பயிற்சிகள்லாம் செய்து அதற்கப்புறம் இங்கே வந்து தமிழ்நாட்டிலையும் மருத்துவ சிகிச்சை நிறைய செய்தவர் தான். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவர் அந்த அலோபதி மருத்துவம் கொடுத்துக்கிட்டே செய்துக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு கேள்வி, இப்போ இந்த மருத்துவம்னால நோயாளிகள் வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க, தீர்ந்து போக மாட்டாங்க. அதாவது நோய் குணமடைந்து போகிறவங்க ரொம்ப குறைவாக இருக்காங்க. அப்புறம் மாத்திரை மருந்துகள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம், நம்ம ஊசி மருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம், போட்டுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு. ஆனால் அவர்கள் வந்து வலி வேதனைன்னு சொல்லிகிட்டே தான் இருக்கிறாங்க. அப்படின்போது அவர் கொஞ்சம் நம்ம இயற்கை மருத்துவம், சித்த மருத்துவ முறைகளில் வந்து கவனம் செலுத்த ஆரம்பித்து அதில் சித்த மருத்துவ ஓலைச்சுவடிகள்லாம் படித்து அந்த மருத்துவ குறிப்புகள்லாம் அது தொடர்ந்து அதிகமாக உள்வாங்கி உள்வாங்கி படிக்க ஆரம்பித்து அதில் ஆய்வு பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு அந்த மருந்துகளை கொடுக்கலாம் நோயாளிகளுக்கு அப்படின்னு சொல்லி ஊசி இல்லாத மருந்து, மாத்திரை மருந்துகள், அதாவது அலோபதி மாத்திரை மருந்துகள் இல்லாத இயற்கையான மூலிகைகளான மருந்துகளும், ஊசி இல்லா மருந்துகளும், நஞ்சில்லா மருந்துகளும் அவர் நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதில் தான் அதிக கவனம் செலுத்தி இப்போது அறவே வந்து அவர் அந்த அலோபதி மருத்துவ முறையை விட்டுட்டார். விட்டுட்டு முழுக்க முழுக்க இதை கொடுக்க ஆரம்பித்து இதில் தான் நிறைய கொடுத்து நிறைய பேர் குணப்படுத்தியும் இருக்கார். அப்படியாப்பட்ட ஒரு மருத்துவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னென்னா, இப்போ புற்றுநோய் கட்டிகள் சிகிச்சை அந்த இது வருது சிக்கல் அப்படின்னா அது என்னென்னா, புற்றுநோய் என்பது நம்ம உடம்புல தேக்கம் அடைகிற ஒரு செல் பாதிப்பு தான். அந்த செல் பாதிப்பு எதனால் வருது? அதாவது மரபு அணுக்களோட பாதிப்பு வருது. அது எதனால் வருது அந்த பாதிப்பு அப்படின்னா, ஒன்று மரபு ரீதியாக வரக்கூடியது ஒன்று இருக்குது. நம்ம அப்பா அம்மாவுக்கு, அவங்க முன்னோருக்கு, தாத்தா பாட்டிக்கு அப்படின்னு அது அப்படியே தொடர்ச்சியாக ஒன்று இருக்குது. எல்லா உடல்களுக்கும் அவங்களுடைய மரபணுக்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? தொடர்ந்து கடத்தப்பட்டு வருது நமக்கும். இப்படி வரும்பொழுது அதில் இருக்கிற அங்கே என்ன இருக்கோ அதுதான் நமக்குள்ளேயும் வரக்கூடும். அப்போ அதில் சிலது வந்துச்சுன்னா அது இருக்கும், உள்ளே தங்கி இருக்கும் அப்படி ஒன்று. இன்னொன்று அதை கூட குணப்படுத்துறதுக்கு இன்னொன்று நம்மளுடைய இப்போது உணவு முறைகள் மூலமாக வரக்கூடியதில் அதுதான் மரபு சார்ந்த உணவு முறைகள், நம்ம மண்ணில் விளையக்கூடியது, நமக்கு உடம்புக்கு ஏற்ற இந்த பருவநிலைக்கு இந்த நாட்டுக்கு ஏற்ற உணவு, அப்புறம் நஞ்சில்லா உணவு, முக்கியமாக டாக்ஸின்ஸுன்னு ஒன்று சேரும் உடம்புல. இப்போ அதுதான் இப்போ வந்து அதிகமாக ரசாயனங்களை வேளாண்மையில் கொட்டி கொட்டி அதன் மூலமாக விளைவிக்கக்கூடிய அந்த தானியங்கள் உணவுகளை நம்ம செய்து சாப்பிடும்பொழுது தான் நமக்கு இங்கே பிரச்சனையாக வருது. இப்போ அதில் தான் உள்ள அந்த கெமிக்கல்ஸ் வந்து உடம்புல தேவையில்லாமல் போய் எங்கேயோ ஒரு இடத்துல தங்கிடுது. தங்கிட்டு அது வெளியேறதுக்கும் உடல் உள்ளுறுப்புகள் ஒத்துழைக்கும். அந்த உடல் உறுப்புகளாலும் அது வெளியேற்ற முடியாத ஒரு சூழ்நிலையில் அது உள்ளே தங்கிடுது. அது தங்கும் பொழுது அது சேரக்கூடிய இடம் தான் அந்த டாக்ஸின் உருவாக்கம். அந்த ஒரு மரபு அந்த அணுக்கள் உள்ள கலந்துக்கிட்டு அது ஒரு கட்டி போல், சிறு ஒரு கடுகு போல், கடுகை விட நுண்ணிய அளவில், சிறு அளவில் அது சேரும் அப்படின்றாங்க. அது ஒரு இடத்துல அப்படியே தங்கி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது, தன்னை வளர்த்துக்குது. அதுக்கு ஏன் எப்படி வளர்த்துக்குது? நம்ம சாப்பிட்ற உணவு முறைகளில் இருக்கிற உணவுல அது கிடைக்கிற சத்துலேருந்து அது தன்னை வளர்த்துக்கிட்டு அதுதான் கட்டி, கேன்சர் கட்டின்னு சொல்கிறாங்க. அது ஒரு இடத்துல தங்கியிருந்து அதுக்கப்புறம் அது அதை தூண்டி விடும் பொழுது, அது ஒரு இடத்துல ஒன்று தனியாக இருக்கும் பொழுது அதை கண்டறிஞ்ச பிறகு தூண்டி விடும் பொழுது அது என்ன பண்ணுது, அதை இப்போ ஏதாவது ஊசி மூலமாகவோ குத்தி இது பண்ணும்போது ஒரு சின்ன ஒரு கட்டியாக ஒரு சின்ன பொருள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை குத்தி விடும்போது சிதையும் போது பல துண்டுகளாக அது உடஞ்சி பிரியும். அதுபோல் இந்த கட்டியும் சின்ன அளவில் இருக்கிறத குத்தி இது பண்ணும்போது பெருசாக அது பல இடங்களுக்கு செதறி பரவுது.
அதுலேருந்து அது மறுபடியும் சத்தான பொருட்களை உருவாக்கி அது தன்னை வளர்த்துக்குது. அதான் இந்த அணு போல், அணுதான் கிட்டத்தட்ட. ஏன்னா அணுவை ஆக்கிட்டாங்கன்னா அழிக்க முடியாது. அதனால சொன்ன அணுவை அழிக்க முடியாது அப்படின்னு. அணுன்றது இந்த அட்டாமிக் அட்டாம். அது போல தான் இந்த மரபு அணுவும், நம்மளுடைய மரபு அணுவும் செல்லும் அதில் சேர அது வளர்ந்துக்கக்கூடியது. அப்படி இருக்கும்போது அது பல்கி பெருக தான் செய்யும் அப்படின்னு. அதனால தான் இந்த மாதிரி சிகிச்சையை விட மரபு சார்ந்த சிகிச்சை மேற்கொள்ளும் பொழுது காப்பாற்றப்படுவது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான காரணமாக இருக்கிறது நம்ம இப்போ நிறைய உறுப்பு உள்ளுறுப்புகளுக்கு ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு மருத்துவ முறை இருக்குது. அதுக்கான மருந்துகளும் இருக்குது, இயற்கை சார்ந்த மருந்துகள் இருக்குது. குறிப்பாக நமக்கு அன்றாடம் வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய உணவில் பயன்படுத்தக்கூடிய மஞ்சளுக்கு இந்த கேன்சரை, புற்றுநோயை, இந்த புற்றுநோய் கட்டிகளை, புண்களை ஆற்றுவதற்கு, புற்றுநோயை ஆற்றுவதற்கான சத்து அதிகம், ஆற்றல் அதிகமாக இருக்குது மஞ்சளுக்கு. இது போல் இன்னும் பல மூலிகைகளில் இருக்குது. இதையெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கை முறையில் உணவுகளையும் நம்ம பயன்படுத்தும் பொழுது நமக்கு இதெல்லாம் தவிர்க்கப்படும். முக்கியமாக இந்த டாக்ஸின்ஸை கூட அது கொஞ்சம் வெளியேற்றுறதுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஏன்னா வேறு வழியே இல்லை, நம்ம எங்கேயோ கடையில் கிடைக்கிற உணவுப் பொருட்களை வாங்கி தான் நம்ம சாப்பிட்டாகணும். அதில் வந்து எந்த ஃபெர்டிலைசர்ஸ் போட்டு பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம ஆராய்ச்சி பண்ணிவிட்டு வேணான்ட்டு ஒதுக்கிட்டோம்னா எங்கேயும் வாங்கி சாப்பிட முடியாதுன்ற நிலைமை இருக்குது. அதனால் அதை வாங்கி சாப்பிட்டு தான். அப்போ அந்த டாக்ஸின்ஸ் சேர்றதை எப்படி தடுக்கலாம்னு இந்த மாதிரியான நம்மளுடைய மூலிகை இது இருக்கு இல்லையா, மருந்துகள் இருக்குல்ல, அதை உணவு முறையிலே கலந்துக்கிட்டோம்னா பிரச்சனை இல்லை. அப்போ அது வந்து உள்ளே இருக்கிற டாக்ஸின்ஸை வெளியேற்றுவதற்கு வேலையை செய்யும், உதவி செய்யும். அப்படி செய்யும் பொழுது நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகமாக வராது, அல்லது அறவே வராமலும் இருக்கலாம் தொடர்ந்து நம்ம கடைபிடிக்கும் பொழுது. இப்படி நம்மள உடம்பை பாதுகாத்துக்கலாம். அடுத்தது உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான உடற்பயிற்சிகள், கடினமான உடல் உழைப்புகள் செய்கிறது கூட நம்மளுடைய நோய்களை அண்ட விடாமல் பார்த்துக்கும். அதுக்கு அடுத்தது நல்ல பழக்க வழக்கங்கள். முக்கியமாக என்னென்னா, இப்போது ஆல்கஹால் எடுக்கிறதுனால கூட உடல் உறுப்புகள் பாதிக்கப்படுறது உண்டு. ஏன்னா அது ரசாயனம் தானே, அது ஒரு போதையை தருதுன்றதுக்காக அந்த ரசாயனத்தை தொடர்ந்து உள்ளே செலுத்திக்கிட்டே இருக்கும்போது அது போய் தங்கி ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் நேரத்துக்கு பிறகு தான் அது ஒரு சிறுநீர் மூலமாக வெளியேறுது, வடிகட்டப்பட்டு வெளியேறுது. ஆனாலும் அது உள்ள இருக்கிற ரசாயனங்கள் உடம்புல தங்கி உள் உறுப்புகள், நம்ம மேலே இருக்கிற உறுப்புகள் எவ்வளோ ஓரளவு கடினமானது, அதில் குத்தும்போதே நமக்கு வலிக்குது. அப்படி இருக்கும்போது உள் உறுப்புகள் இன்னும் மென்மையாக இருக்கும் நமக்கு. அப்போ அது எவ்வளவு அந்த தாங்கக்கூடிய தன்மையில் இருக்கும்னு சொல்லுங்கள். அப்போ கெமிக்கலை தேவையில்லாமல் போடும்போது அது உள்ளே சேர்க்கும்போது தொடர்ந்து கொடுக்கும்போது அந்த இடத்துல ஒரு அரிப்பு ஏற்படுது, பாதிப்பு ஏற்படுது, அதுவும் பிரச்சனைகளை உண்டாக்குது. அதுதான் அதனால தான் உள்ளுறுப்புகள் எங்கெல்லாம் இது அந்த ரசாயனம் பாயுதோ அங்கெல்லாம் அந்த உள்ளுறுப்பை பாதிப்புக்கு உள்ளாக்குது. அதனாலையும் நோய்க்கூறுகளாக வருது. டிவி சீரியல் நடிகர் யுவன்ராஜ் நேத்திரன் அவர்களின் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.